சொல்லுவார்கள்,
நான் கடைசி வரைக்கும் உன்னோட வருவேன்,
நான் கடைசி வரையில் முன்னோடு வருவேன்.
ஆனா கொஞ்ச காலத்திலே அவர்கள் காணா போய் விடுவார்கள்.
ஆனால் கொஞ்ச காலத்தில் அவர்கள் காணா போய்விடுவார்கள்.
அவர்கள் சொல்லுகளை ஆனா காப்பாற்ற மாட்டார்கள்.
அவர்களுடைய சொல்லுகளை ஆனால் அவர்கள் சொல்வதை காப்பாற்ற மாட்டார்கள்.
இன்று போய் நாளே வா என்றுவார்கள்.
இன்றைக்கு போய் நாளை வா என்றுவார்கள்.
ஆனா இயேசு கிறிஸ்துவோ உங்களோட கடைசி வரைக்கும் வருவார்.
ஆனால் இயேசு கிறிஸ்துவோ உங்களோடு கடைசி வரையும் வருவார்.
நாளை குறித்து கவலைப்படாதீர்கள்.
நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள்.
நாளை குறித்து நாளை அது கவலைப்பட்டுக்கும்.
நாளை தினத்தை குறித்து அவைகள் கவலைப்பட வேண்டும்.
இயேசு கிறிஸ்து நரகம் அவர் எதற்காக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் என்றால்,
இயேசு கிறிஸ்து நரகம் அதை எதற்காக ஏற்படுத்தினார் என்றால்,
பாவத்திலிருந்து மனம் திரும்பாவிட்டால்
பாவத்திலிருந்து மனிதன் மனம் திரும்பாவிட்டால் அவனுக்கு நித்திய நரகம்.
அவனுக்கு நித்திய நரகம். இயேசு கிறிஸ்து உங்களை நேசித்தார்.
இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
அவர் எப்படி நேசித்தார் என்றால், மனிதர்களை அவரை நேசித்தார்.
அவர் எப்படி நேசித்தார் என்றால், மனிதர்களை அவர் நேசிக்கிறார்.
ஆனால் மனிதர்களோ அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஆனால் மனிதனோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவர்களை சிலுவையிலே ஏற்றிவிட்டார்.
மனிதர்களோ அவரை சிலுவையில் ஏற்றிவிட்டார்கள்.
39 அடிகள் வாங்கினார்.
39 அடிகளை இயேசு வாங்கினார்.
கைகளாலே அடி, கால்களே அடி, தலையிலே முள்முடி சூட்டப்பட்டார்.
கைகளிலே அடி, கால்களிலே அடி, தலையில் முள்மூடி சூடப்பட்டார்.
ஈட்டியாலே குத்தினார்கள்.
ஈட்டியாலே விலாவிலே குத்தினார்கள்.
அவரை சோதித்தார்கள்.
அவரை சோதித்தார்கள்.
இயேசு கிறிஸ்து அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, பிதாவே பிதாவே, இவர்கள் என்ன செய்கிறார்
இயேசு கிறிஸ்து அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, பிதாவே பிதாவே, இவர்கள் என்னை செய்கிறார்கள்
என்று சொல்லாரே.
என்று இவர்கள் அறியாது இருக்கிறார்கள் என்று இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்திலே நம்மளுக்காக, நாம் செய்த பாவங்களுக்காக அவர் மன்னிப்பு கேட்டார்.
இயேசு கிறிஸ்து பிதா இடத்திலே நம்மளுக்காக, நம் செய்த பாவத்துக்காக அவர் மன்னிப்பு கேட்டார். அங்கே
அங்கே
72,000 தூதர்கள்
22,000 தூதர்கள் காத்து கொண்டிருந்தார்கள்.
காத்து கொண்டிருந்தார்கள். இந்த உலகத்தை அழிக்கிறதுக்காகவே லட்சக்கணக்கான தூதர்கள் காத்து கொண்டிருந்தார்கள்.
இந்த உலகத்தை அழிப்பதற்காகவே லட்சக்கணக்கான தூதர்கள் காத்து கொண்டு இருந்தார்கள்.
ஆனா இயேசுவோ இவர்களை மன்னிங்க என்று கேட்டார்கள்.
ஆனால் இயேசு கிறிஸ்துவோ இவர்களை மன்னிங்கள் என்று பிதாவினிடத்தில் கேட்டார்.
ஆனால் நம்மோ ஒரு சத்ருவோ நம்ம நேசிக்கிறது கிடையாது.
ஆனால் நம்மளோ ஒரு சத்துருவோ நம்மை நேசிக்கிறது கிடையாது.
இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்க எந்த பாவத்தை வேணா மன்னிப்பாரு,
இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், எந்த பாவங்களை வேணால் மன்னிப்பார்,
ஆனால் ஒருத்தரை மன்னிக்காவிட்டால்
ஆனால் மற்றொருவரை மன்னிக்காவிட்டால் இயேசு சொல்லுகிறார்,
இயேசு சொல்கிறார், நான் உன்னை நேசித்ததை போல பிறரை நேசிங்கள் என்று சொன்னார்.
நான் உன்னை நேசிக்கிறது போல பிறரை நீங்கள் நேசிக்க வேண்டும் என்று சொன்னார்.
நாங்கள் மரித்து போய் வாழ்ந்து கொண்டிருந்தோம்,
நாங்கள் மரித்து போய் வாழ்ந்து கொண்டிருந்தோம், பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ எங்க வாழ்க்கையிலும் அன்று பேதுரு கடலுக்கு அடியிலே போனது போல
ஆனால் இயேசு கிறிஸ்துவோ எங்கள் வாழ்க்கையிலும் அன்று பேதுரு கடலுக்கு அடியிலே போனது போல எங்களை தூக்கி எடுத்தார்.
எங்களை தூக்கி எடுத்தார். இன்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும்
இன்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவே, இயேசுவே, எங்கள் வாழ்க்கையிலும்
இயேசுவே, இயேசுவே, எங்கள் வாழ்க்கையிலும் ஒரு புதிய காரியங்களை செய்யுங்கள்
புதிய காரியங்களை செய்யுங்கள் என்று கேட்டு பாருங்கள்.
என்று கேட்டு பாருங்கள். நீங்கள் வெட்கப்பட்டு கொண்டிருக்கலாம்.
நீங்கள் வெட்கப்பட்டு கொண்டிருக்கலாம்.
வெட்கப்பட்டீர்களானால் நரகம்.
வெட்கப்படுவீர்களானால் நரகம்.
இயேசுவே என்று கூப்பிட்டு பாருங்கள்.
இயேசுவே என்று கூப்பிட்டு பாருங்கள்.
நாம மரிக்கும் போது இன்று நம்ம வாழ்கிற சொத்தோ காசோ பணமோ ஏதோ நம்மளோட வராது.
நாங்கள் மரிக்கும் பொழுது இன்று நாம் வாழ்கிற சொத்தோ காசோ பணமோ எதுவும் நம்மளோடு வராது.
ஒரு சிகரெட் டப்பாலே எச்சரிப்பு போட்டிருக்காங்க.
ஒரு சிகரெட் டப்பாலே எச்சரிப்பு விடுத்திருக்கிறார்கள்.
குடியிலே ஒரு எச்சரிப்பு போட்டிருக்கார்கள்.
குடியிலே ஒரு எச்சரிப்பை விடுத்திருக்கிறார்கள்.
ஒரு போதை பழக்கத்துக்கு அவர்கள் எச்சரிப்பு கொடுத்திருக்கிறார்கள்.
ஒரு போதை வஸ்துகளுக்கு அவர்கள் எச்சரிப்பு கொடுத்திருக்கிறார்கள்.
இன்று இயேசு இடத்துல போக வேண்டும் என்றால்
இன்றைக்கு நீங்கள் இயேசுவின் அண்டையில் போக வேண்டுமானால் வேதாகமத்தை நீங்கள் பிடித்துக் கொண்டால்,
இந்த வேதாகமத்தை நீங்கள் பிடித்துக் கொண்டால், இந்த பத்திரத்தை நீங்கள் பிடித்துக் கொண்டால், உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார்.
இந்த பத்திரத்தை நீங்கள் பிடித்துக் கொண்டால் உங்களுக்காக இயேசு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார்.
அங்க கண்ணீர் கிடையாது, பிரச்சனை கிடையாது, போராட்டம் கிடையாது.
அங்கே கண்ணீர்கள் கிடையாது, பிரச்சனைகள் கிடையாது, போராட்டங்கள் கிடையாது.
ஒன்னே ஒன்றுதான், அது நித்தியமான சந்தோஷம்.
ஒன்றே ஒன்றுதான், அது நித்தியமான சந்தோஷம்.
அதுதான் உங்கள் துக்கங்களை அவர் சந்தோஷமாய் மாற்றுகிறார்.
அதுவே உங்கள் துக்கங்களை அவர் சந்தோஷமாக மாற்றுகிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.
உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்.
உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்.
உங்க குடும்பத்தை சமாதானம் வேண்டுமா?
உங்கள் குடும்பத்துக்கு சமாதானம் வேண்டுமா?
குடி பழக்கத்திலிருந்து மாற வேண்டுமா?
குடி பழக்கங்களிலிருந்து மாற வேண்டுமா?
போதை பழக்கத்திலிருந்து மாற வேண்டுமா?
போதை பழக்கத்திலிருந்து மாற வேண்டுமா?
இச்சை பழக்கத்திலிருந்து மாற வேண்டுமா?
இச்சை அடிமைத்தனத்திலிருந்து மாற வேண்டுமா?
கடன் பிரச்சனையிலிருந்து மாற வேண்டுமா?
கடன் பிரச்சனையிலிருந்து மாற வேண்டுமா?
குடும்ப சமாதானம் இல்லாம இருக்கிறதா?
குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் இருக்கிறதா?
இயேசு கிறிஸ்து இன்று ராத்திரி நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள்.
இயேசு கிறிஸ்து இன்றைக்கு ராத்திரி நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.